பிஸ்மி இஸ்லாமிய வானொலியின் அன்பு நேயர்களே, இறைவனின் கருணையும் சாந்தியும் நம் அனைவரின் மீதும் என்றும் பொழியட்டுமாகுக. இன்றைய சிந்தனை முத்துக்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளமான வாழ்க்கை முறைகளில் சிலவற்றை இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய பெற்றோர்களோடும் அவர்களுடைய பிள்ளைகளோடும் அவர்களுடைய பேரப்பிள்ளைகளோடும் எப்படி அணுகினார்கள், நடந்து கொண்டார்கள் என்ற விதங்களை முன் சென்ற பல செய்திகளில் நாம் பார்த்தோம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனினுடைய அச்சு அசலான அப்படியே அதை எடுத்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். குர்ஆன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுகின்ற போது குர்ஆன் அழகான பல செய்திகளை சொல்லுகிறது. அதிலே ஒன்று என்னவென்று சொன்னால், உதவி உபகாரங்களை செய்யக்கூடிய அந்த விஷயங்களை பற்றி பேசுகிற போது, வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷையன் வபில் வாலிதைனி இஹ்சானா வபிதில் குர்பா வல் யதாமா, நீங்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கள், அவனுக்கு இணை வைக்க வேண்டாம். அதே போல உங்களுடைய பெற்றோருக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள், உங்களுடைய இரத்த பந்த உறவினர்களுக்கும் நல்லுபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற போது, நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு நீதம் செலுத்துமாறும் சொந்த பந்தங்களுக்கு உதவி உபகாரங்களை செய்யுமாறும் மனிதர்களிடத்திலே பரோபகார தன்மையோடு நடந்து கொள்ளுமாறும் ஏவுகிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இரத்த பந்த உறவினர்களிடத்தில் நடந்து கொண்ட விதங்களை பற்றி பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். கடைசி காலம் வரை அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இரத்த பந்த உறவுகள் என்ற அடிப்படையில் அவர்களிடத்திலே நடந்து கொண்ட விதங்கள் மிகவும் சிறப்பானதாக அமைந்திருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரத்த பந்த உறவுகளை இணைந்து வாழக்கூடிய விஷயங்களை பற்றி அவர்கள் நடந்து கொண்ட முறைகளை போன்று நாம் நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுகிற போது, யார் அந்த இரத்த பந்த உறவுகளை சேர்ந்து வாழ்வார்களோ அவர்களை அல்லாஹ் சேர்த்துக் கொள்கிறான். யார் இரத்த பந்த உறவுகளை துண்டித்து வாழ்கிறார்களோ அவர்களை அல்லாஹும் துண்டித்துக் கொள்கிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். உங்களை துண்டித்துக் கொண்டவர்களை நீங்கள் இணைந்து வாழுங்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நாளை மறுமையிலே இரத்த பந்த உறவு என்ற அந்த உறவு அல்லாஹுடைய அரிசை பிடித்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே மன்றாடுமாம். இறைவா, என்னை யார் துண்டித்துக் கொண்டாரோ அவரை நீயும் துண்டித்து விட வேண்டும். யார் என்னை இணைத்து வாழ்ந்தாரோ அவர்களை நீயும் இணைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் ரஹ்மான் என்ற பெயரிலே ஒரு துண்டாக இருக்கக்கூடிய என்னை நீ பிரித்து விட வேண்டும் என்று மன்றாடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே உறவினர்களை இணைந்து வாழ்வது என்பது இந்த உலகத்திலே இன்றைய காலகட்டத்தில் மிகவும் சிரமமான ஒரு காரியமாக இருந்தாலும் அதை ஒரு அல்லாஹ் சோதனையாகவே ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே அவர்களுடைய எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மறந்துவிட்டு அவர்களோடு இணைந்து வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த வழிமுறை என்பதை விளங்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு நபி அவர்களை பின்பற்றி வாழும் நற்பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.